ஒரு காலத்தில் ஒரு அற்புதமான ராஜ்யத்தில் ஓர் அழகான இளவரசன் வசித்து வந்தான். அவன் ஒரு பெரிய அரண்மனையில் வசித்து வந்தான். எப்போது ஒரு உண்மையான இளவரசியை மணக்கப் போகிறான் என்று அடிக்கடி யோசித்தான். அவன் கிட்டத்தட்ட உலகின் எல்லா பகுதிகளுக்கும் பயணம் செய்தான். ஆனால் எங்கும் ஒரு உண்மையான இளவரசியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இளவரசர் பல இளவரசிகளை சந்தித்தார். ஆனால் அவர்களில் யாரும் உண்மையான இளவரசிகள் அல்ல. தனது மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் தனது அரண்மனையையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மையான இளவரசிக்காக அவர் ஏங்கினார். இளவரசர் முழு ராஜ்யத்தையும் ஆராய்ந்து இளவரசிகள் என்று கூறிக்கொண்ட கிட்டத்தட்ட அனைத்து அழகான கன்னிப் பெண்களையும் சந்தித்தார். ஆனால் அவர்களில் யாரும் உண்மையான இளவரசி இல்லை. ஏமாற்றமும் மனச்சோர்வும் அடைந்த இளவரசர் தனது அரண்மனைக்கு திரும்பினார். மதிய உணவின் போது அவரது பெற்றோர் ராஜா மற்றும் ராணி தனக்கென ஒரு உண்மையான இளவரசியை கண்டுபிடிக்க முடியுமா என்று விசாரித்தனர். இளவரசர், நான் சந்தித்த அனைத்து கன்னிப் பெண்களுக்கு மத்தியிலும் ஒரு உண்மையான இளவரசியை கண்டுபிடிப்பது சாத்தியமில்லை என்று பதிலளித்தார். இதைக் கேட்ட மன்னர் தனது மகனின் முதுகில் தட்டிக் கொடுத்து, கவலைப்படாதே மகனே, பொறுமையாக இரு, விரைவில் நீ விரும்புவதைக் காண்பாய் என்றார். இதைச் சொல்லிவிட்டு ராஜா தனது அறைக்குச் சென்றார். இளவரசரும் அவ்வாறே செய்தார். அன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யத் தொடங்கியது. கருமேகங்கள் நிறைந்த இருண்ட வானத்தில் இடி முழக்கங்கள் முழங்கின. மின்னல் மின்னியது. கோட்டையின் கூரைகளில் மழையிடியுடன் கூடிய மழை பெய்தபோது நூற்றுக்கணக்கான குதிரைகள் போர்க்களத்தை நோக்கி விரைந்து வருவது போல் தோன்றியது. அப்போது கோட்டையின் பெரிய கதவை பலமாக தட்டும் சத்தம் கேட்டது. ராஜா தனது அரச அங்கியை அணிந்து கொண்டு கோட்டை கதவை நோக்கிச் சென்றார். அவர் கதவை திறந்ததும் அவருக்கு முன்னால் ஒரு மோசமான உடையணிந்த இளம் பெண் நின்றாள். அவள் மழையில் முழுவதுமாக நனைந்திருந்ததால் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். நான் ஒரு உண்மையான இளவரசி. எனக்கு ஒரு சில உலர்ந்த துணிகளை கடனாகக் கொடுத்து இன்றிரவு தூங்க ஒரு படுக்கையை எனக்கு கொடுக்க முடியுமா என்று அந்த இளம்பெண் கேட்டாள். அவளுடைய நிலையை பார்த்து மன்னர் சோகமாகி அவளை கோட்டைக்குள் அனுமதித்தார். ராணி அந்த இளம் பெண்ணை பற்றி விசாரித்தார். மன்னர், அவள் ஒரு உண்மையான இளவரசி என்று கூறுகிறாள். சில உலர்ந்த துணிகளைக் கேட்டாள். இரவு இங்கேயே தங்க விரும்புகிறாள் என்றார். இதைக் கேட்ட ராணி தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டு, அவள் ஒரு உண்மையான இளவரசியா இல்லையா என்பதை விரைவில் கண்டுபிடிப்போம் என்று கூறினார்.
சிறிது நேரத்தில் ராணி அந்த இளம் பெண்ணிடம் ஒரு நைட் கவுனை கொடுத்து, போய் உன் ஈரமான உடையை மாற்றிக்கொள்ளு, நான் உன் அறையை தயார் செய்கிறேன் என்று சொன்னாள். அப்படிச் சொல்லி அவள் வேலைக்காரர்களிடம் கனமான உறைகள், படுக்கை விரிப்புகள், தடிமனான மெத்தைகள் மற்றும் போர்வைகளால் படுக்கையை தயார் செய்யச் சொன்னாள். 20 மெத்தைகளையும் படுக்கையில் படுக்க வைப்பதற்கு முன் ராணி படுக்கைச் சட்டத்தில் ஒரு தோட்டப் பச்சை பட்டாணியை வைத்தாள். பின்னர் அவள் வேலைக்காரர்களிடம் மெத்தைகளை பட்டாணியின் மேல் அடுக்கி ஒவ்வொரு அடுக்கையும் மென்மையான மற்றும் சூடான போர்வையால் பிரிக்கச் சொன்னாள். அவை முடிந்ததும் அவர்கள் ராணிக்கு தெரிவித்தனர். அவர் தனது புதிய விருந்தினரிடம், உங்கள் அறை தயாராக உள்ளது, இளம் பெண்ணே என்று கூறினார். அந்த இளம்பெண் தன் அறைக்குச் சென்றபோது தரையிலிருந்து உயரமாக இருந்த படுக்கையைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். இருப்பினும் இளவரசி ஒரு ஏணியின் உதவியுடன் படுக்கையில் ஏறி மூடிகளை பூட்டிக் கொண்டு அறையின் விளக்கை ஊதினாள். இரவு முழுவதும் அவள் படுக்கையில் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கமாக தூக்கி எறிந்தாள். மறுநாள் காலை உணவு மேஜையில் ராணி அந்த இளம் பெண்ணை நோக்கி, அன்புள்ள இளவரசி, நீங்கள் நன்றாக தூங்கினீர்களா என்று கேட்டாள். அந்த இளம் பெண், ஓ, அவ்வளவு நன்றாக இல்லை. இரவு என்னை தாங்கிக் கொள்ள அனுமதித்ததற்கு நான் உங்களுக்கு நன்றியுள்ளவனாக இருந்தாலும் என் மெத்தையின் கீழ் மிகவும் கடினமான ஒன்று இருப்பது போல் தோன்றியது. அது மிகவும் சங்கடமாக இருந்ததால் நேற்று இரவு ஒரு கண் சிமிட்டல் கூட தூங்க முடியவில்லை. ஐயோ, அப்படியா என்று ராணி பதிலளித்தாள். அப்படிச் சொல்லிவிட்டு இளவரசரை நோக்கித் திரும்பி அந்த இளம் பெண்ணை நோக்கி சுட்டிக்காட்டி, உனக்காக ஒரு உண்மையான இளவரசியை கண்டுபிடித்துவிட்டதாக நினைக்கிறேன். ஒரு உண்மையான இளவரசியை தவிர வேறு யாரும் என் தடிமனான மெத்தைகள் மற்றும் சிறந்த போர்வைகள் வழியாக ஒரு தோட்டப்பட்டாணியை உணரும் அளவுக்கு உணர்திறன் கொண்டவர்களாக இருக்க முடியாது. நீங்கள் விரைவில் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இளவரசர் பரவசமடைந்து மகிழ்ச்சியில் மூழ்கினார். அவர் இளவரசியிடம் திரும்பி, அன்புள்ள இளவரசி, என்னை மணந்து கொண்டு உங்களை என் மனைவி என்று அழைக்கும் மரியாதையை எனக்கு வழங்குவீர்களா என்று கேட்டார். இளவரசி முகம் சிவந்து, தனது ஒரு நிபந்தனை நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே அவரை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினார். நீ என்ன சொன்னாலும் சரி என்று இளவரசர் உடனடியாக பதிலளித்தார். அன்று முதல் கோட்டையில் ஒரு பட்டாணி சாப்பிடுவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும், தூங்குவதற்கு அல்ல என்று உறுதியளிக்குமாறு இளவரசி அவரிடம் கேட்டார்.
இதைக் கேட்ட அவர் இளவரசியை திரும்பிப் பார்த்து, என் அன்பான இளவரசி, நான் சத்தியம் செய்கிறேன் என்றார். இளவரசி தனது இருக்கையிலிருந்து குதித்து உடனடியாக திருமண முன்மொழிவை ஏற்றுக்கொண்டார். விரைவில் அவர்கள் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.